ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவில் என் பிரியமானவர்களே, அக்டோபர் மாதம் 1ஆம் நாள் தூய குழந்தை தெரசம்மாளின் விழாவை கொண்டாடுகின்றோம். 1873ஆம் ஆண்டு ஜனவரி மாதம் 2ஆம் தேதி லூயி மார்டின் செலி குவரின் இவர்களுக்கு 9வது குழந்தையாக இவர் பிறந்தார். 5 வயதிலேயே தன் தாயை இழந்தார். தன்னுடைய மூத்த சகோதரிகளின் துணையோடு வளர்ந்தார். தன்னுடைய சகோதரிகள் இருவர் ஏற்கனவே கர்மேல் மடத்துக்கு சென்று விட்டிருந்தனர். இவரும் அவர்களை பின்பற்றி 16 வயது நிறைவு பெறாமல் இருந்தும் கூட திருத்தந்தை 13ஆம் லியோ அவர்களின் சிறப்பு அனுமதி பெற்று 1888ஆம் ஆண்டு ஏப்ரல் மாதம் 9ஆம் தேதி கர்மேல் மடத்தில் அடியெடுத்து வைத்தார். 1890ஆம் ஆண்டு செப்டம்பர் 8ஆம் தேதி தன்னுடைய துறவற வார்த்தை பாடுகளை ஏற்றுக்கொண்டார். 22 வயதிலேயே புகுமுக நிலை சகோதரிகளை வழிநடத்துவோராக அவர் நியமிக்கப்பட்டார் என்றால் எந்த அளவுக்கு அவர் துறவற வாழ்வில் அவ்வளவு சீக்கிரம் முதிர்ச்சியை எண்பித்தார் என்பது நமக்கு தெளிவாகின்றது. அவருடைய குழந்தை பருவ வரலாற்றை எழுத வேண்டுமென்று மதர் ஆக்னஸ் அவரை கேட்டுக்கொண்டார்கள். 1894 எழுத ஆரம்பித்தார். மதர் மரியதே கொன்சாக் என்பவர்கள் அவருடைய துறவற வாழ்வை பற்றியும் எழுத வேண்டும் என்று கேட்டுக்கொண்டார்கள். 1897ஆம் ஆண்டில் அவற்றை எழுதி முடித்தார். இறுதியாக 1897ஆம் ஆண்டு செப்டம்பர் மாதம் 30ஆம் நாள் தன்னுடைய உயிரை ஆண்டவரிடம் கையளித்தார். 28 ஆண்டுகளிலேயே 1925ஆம் ஆண்டு அவருக்கு புனிதர் பட்டம் அளிக்கப்பட்டது. திருத்தந்தை புனித இரண்டாம் ஜான்பால் 1997ஆம் ஆண்டு அவரை மறைவல்லுனர் என்று அறிவித்தார். Doctor of the church. 24 வயதிலேயே மரித்தவர் 50 ஆண்டுகளிலேயே மாடல் ஃபார் the church, திருச்சபைக்கு ஒரு எடுத்துக்காட்டாக விளங்கினார் என்றால் அவருடைய புகழை என்னென்பது? அவருடைய சுய கட்டுப்பாடு, துணிச்சல் நம்மை வியக்க வைக்கின்றது. தாம் சந்தித்தவர்களிடமெல்லாம் அன்போடும் கனிவோடும் நடந்து கொண்டார். துன்பத்தை முணுமுணுக்காமல் மனமகிழ்வோடு ஏற்றுக்கொண்டார்.
20ஆம் நூற்றாண்டிலேயே மிக அதிகமாக போற்றப்பட்ட பாராட்டப்பட்ட ஒரு புனிதர். பிறரன்பு செயல்களில் தன்னையே கரைத்து கொண்ட ஒரு புனிதர் அல்ல. ஜெபித்த, துன்புற்ற, கீழ்ப்படிந்த ஒரு சாதாரண புனிதை. 15ஆம் வயதிலிருந்து 24ஆம் வயது வரை கர்மேல் மடத்தின் 4 சுவர்களை விட்டு வெளியே வராத புனிதை. எளிமையோடு அன்பு செய்தவர், இறைவனை நம்பியவர், கடவுளிடம் அனைத்தையும் ஒப்படைத்தவர். ஒரு குழந்தை தந்தையினுடைய தாயினுடைய கரங்களிலே பாதுகாப்பாயிருப்பது போல. திருப்பாடல் 131 உண்மையாகவே குழந்தை தெரசம்மாளுக்கு மிகவும் பொருத்தமாக அமைகின்றது. ஆண்டவரே, என் உள்ளத்தில் இருமாப்பு இல்லை, என் பார்வையில் செருக்கு இல்லை, எனக்கு மிஞ்சின அரிய பெரிய செயல்களில் நான் ஈடுபடுவதில்லை. மாறாக என் நெஞ்சம் நிறைவும் அமைதியும் கொண்டுள்ளது. தாய்மடி தவழும் குழந்தை என என் நெஞ்சம் என்னகத்தே அமைதியாயுள்ளது. நம்முடைய புனிதை கொள்ளை நோயினால் துன்புற்றவர்களை, ஏழைகளை, நோயுற்றோரை, முதியோரை பராமரித்ததால் பிரபலமாகவில்லை. ஜோன் ஆஃப் ஆர்க்கை போல நாட்டை காப்பாற்றியதால் பிரபலமாகவில்லை. சியன்னா கத்தரீனம்மாவை போல அவிஞ்ஞோனில் தங்கியிருந்த திருத்தந்தையை ரோமைக்கு திரும்ப வரச் செய்து பிரபலமாகவில்லை. மிகப்பெரிய மகத்தான செயல்களை செய்து பிரபலமாகவில்லை. இருந்தாலும் இந்த புனிதை திரு அவை மீது ஒரு பெரிய தாக்கத்தை உண்டு பண்ணியிருக்கிறார். ஆயரால் தடுக்கப்பட்டிருந்தும் கூட துணிச்சலோடு திருத்தந்தை 13ஆம் லியோவை அணுகிச் சென்று கர்மேல் மடத்தில் சீக்கிரம் நுழைவதற்கு அனுமதி கேட்டாரே. தங்களுக்கு வழிகாட்டியவரையும் தங்கள் தந்தையையும் விட்டு தப்பித்து கொலோசேயின் அடிப்பக்கத்துக்கு சென்று வேத சாட்சிகள் ரத்தம் சிந்திய இடத்தை மிக அருகாமையில் நின்று பார்க்க வேண்டும் என்று சென்றாரே. என்னென்று சொல்வது? அந்த கர்மேல் மடத்தில் அவருடைய உடல் எப்போதுமே சூடாக இல்லை. ஏனென்றால் அவ்வளவு குளிர். பல நாட்கள் தூங்கவே இயலவில்லை. ஆனால் முணுமுணுக்கவில்லை. போதாததற்கு பல்வேறு வியாதிகள், டிபி உட்பட எத்தனையோ கனவுகளை அவர் சுமந்து கொண்டுதான் இருந்தார். ஒரு வேத போதகியாக இருக்க வேண்டும், ஏன் ஒரு குருவாக கூட மாற வேண்டும், வேத சாட்சியாக பல்வேறு விதமான துன்பங்களை ஏற்க வேண்டும், திரு அவைக்காக போர்க்களத்தில் உயிரை விட வேண்டும், நற்செய்தியை ஒவ்வொரு கண்டத்திலும் அறிவிக்க வேண்டும் என்றெல்லாம் அவர் நினைத்தார். காலத்திற்கு முந்திய ஒரு பிறவியாக அவர் ஜொலித்தார்.
உணவு சுவையின்றி அமைந்த போது கூட அதை மகிழ்வோடு ஏற்றுக்கொண்டு, கடவுள் எனக்கு கொடுக்கிற ஒருத்தல் இதன் வழியாக ஆசீர்வாதங்களை பொழிகின்றார் என்று ஏற்றுக்கொண்டார். கடவுளுக்கு நாம் எதையும் கொடுக்கும் முன் அவர் நமக்கு கொடுத்திருப்பதை உணர்ந்து அதற்காக அவரை புகழ வேண்டும் என்பதில் அவர் கருத்தாயிருந்தார். நற்செய்தி நூல்களிலிருந்துதான் அவர் எத்தனை புதிய பாடங்களை கற்றுக்கொண்டார், கற்பித்தார். ஏழ்மை, எளிமை, விண்ணரசில் பெரியவர் யார் என்று கேட்கப்பட்டபோது ஆண்டவர் ஒரு சிறு குழந்தையை அவர்கள் நடுவில் நிறுத்தி, குழந்தையைப் போல மாறினால்தான் உங்களுக்கு இறை ஆட்சியில் இடமுண்டு என்றார் ஆண்டவர். குழந்தையைப் போல தாட்சியோடு, கள்ளங்கபடமற்ற உள்ளத்தோடு, தூய்மையோடு, திறந்த மனப்பான்மையோடு, நம்பிக்கையோடு, யதார்த்தமாக பெற்றோரை சார்ந்திருக்கின்ற மனப்பாங்கோடு நாம் எல்லாரும் இறைவனை சார்ந்திருக்க வேண்டுமென்றார் ஆண்டவர். அத்தோடு சேர்ந்து நாமும் குழந்தைகளை ஏற்றுக்கொண்டால்தான் நமக்கு விண்ணரசில் இடம் உண்டு என்றார். குழந்தை தெரசம்மா ஒரு குழந்தையைப் போல் இறைவனை சார்ந்து வாழ்ந்ததோடு குழந்தைகளாயிருந்தவர்கள், அனாதைகள், ஆதரவற்றவர்கள், நம்பிக்கையில் வலு குறைந்தவர்கள் அத்தனை பேர் மீதும் இரக்கம் கொண்டு அவர்களை ஏற்றுக்கொண்டு அவர்களுக்காக பரிந்து பேசி ஜெபித்து கொண்டே இருந்தார். என் விண்ணகத்தையும் மண்ணகத்தில் நல்லது செய்வதற்காக நான் செலவழிப்பேன் என்று அவர் உரைத்தார். மௌனமாக துன்பங்களை தாங்கிக் கொண்டார். அதே நேரத்தில் புன்முறுவலுடன் இருந்து மற்றவர்கள் இவர் உண்மையாகவே மகிழ்ச்சியாகத்தான் இருக்கின்றார் என்று நினைக்கச் செய்தார். தான் அநியாயமாக குற்றம் சாட்டப்பட்ட போது கூட தான் காயப்பட்டிருக்கிறோம் என்பதை கூட வெளிக்காட்டாமல் இருந்தார். தன்னுடைய துன்பங்கள் எல்லாம் கடவுள் தன்மீது காட்டுகின்ற தனிப்பட்ட அன்பின் வெளிப்பாடு என்று புரிந்து கொண்டார். ஜெத்செமனி தோட்டத்தில் ஆண்டவர் அனுபவித்த வேதனையையும் வருத்தத்தையும் குழந்தை தெரசம்மாளும் அனுபவித்தார். பவுலடியார் தன்னுடைய வருத்தத்தை, வேதனையை குறிப்பிடுகின்றார். ரோமியருக்கு எழுதிய திருமுகம் 9ஆம் அதிகாரம் 1 முதல் 2 வரையுள்ள வசனங்கள். ஒரு பக்கம் கிறிஸ்துவோடு நெருக்கமாக பின்னி பிணைந்திருக்கிறார், இன்னொரு பக்கம் அவருக்கு தொலைவில் இருக்கின்ற தன்னுடைய இனத்து மக்களை குறித்து கவலை கொள்கின்றார். United to God and solidarity with the humanity. இப்படித்தான் குழந்தை தெரசம்மாளும் இருந்ததாக கர்தினால் மரிய மார்த்தீனி அவர்கள் குறிப்பிடுகின்றார்கள். ஆண்டவரோடு நெருக்கமாக இணைந்திருப்பது, அவர் சாயலில் படைக்கப்பட்டுள்ள அத்தனை பேர் மீதும் அக்கறை கொண்டிருப்பது, கர்மேல் மடத்தில் அவர் நுழைந்ததே கூட ஆன்மாக்களின் மீட்புக்காகவும் குருக்களுக்காக ஜெபிப்பதற்காகவும் தானாம். ஆண்டவரோடு உண்மையாகவே இணைந்திருக்கின்றவர்கள் சகோதர சகோதரிகள் மீது அக்கறையை எண்பிக்க வேண்டும். You can't be a stranger, you must be involved. நீ அந்நியராக இருக்கக்கூடாது, வெறும் விருந்தினராக இருந்துவிடக்கூடாது. மாறாக நம்முடைய சகோதர சகோதரிகளுக்கு நேரிடுவது அத்தனையிலும் பங்கு கொண்டு அவர்களுக்கு நிறை மகிழ்ச்சியை, நிம்மதியை அளிக்கின்ற காரியங்களிலே ஈடுபட வேண்டும். அது மிகச்சிறிய செயலாக கூட இருக்கலாம், அது ஒரு புன்முறுவலாக இருக்கலாம், உற்சாகமூட்டும் வார்த்தையாக இருக்கலாம். ஆனால் ஆண்டவர் முன்னிலையில நீ செய்கின்ற காரியம் மிக மிக உன்னதமானது. ரோஜா பூவின் அழகு தேவையில்லை, லில்லியினுடைய வெண்மை எல்லாருக்கும் இருக்காது. ஆனால் சின்ன வயலட் பூவினுடைய நறுமணம், டெய்சியினுடைய எளிமை, இவை கூட ஆண்டவரின் தோட்டத்திலே தனி இடத்தை பெறுகின்றன என்கின்றார் தெரேசா. ஆண்டவரை நம்பி அன்றாடம் ஜெபிக்க அறைகூவல் விடுக்கின்றார் தெரேசா. ஜெபம் என்றால் என்ன? இதயத்தை ஆண்டவரிடம் எழுப்புவது என்கின்றார். விண்ணகத்தை நோக்கி பார்ப்பது என்கின்றார். ஆண்டவரின் அன்பை அனுபவித்துணர்வது என்கின்றார். ஆண்டவர் நமக்கு அனுப்புகின்ற அத்தனையும் ஏற்றுக்கொள்வதும் ஜெபம் என்கின்றார். நம்முடைய ஜெபத்தின் வெளிப்பாடு நம்முடைய பிறரன்பு வாழ்வு. இந்த பிறரன்பு வாழ்விலே மற்றவர்களின் குறைகளை சகிப்புத்தன்மையோடு தாங்கிக் கொள்ள வேண்டும். அவர்களுடைய வலுவின்மையை கண்டு ஆச்சரியப்படக்கூடாது. மற்றவர்களுடைய சிறு சிறு நற்செயல்களையும் நற்பண்புகளையும் பாராட்டி அவற்றிலிருந்து நாம் கற்றுக்கொள்ள வேண்டும் என்கின்றார் தெரேசா. யாரையும் நான் தீர்ப்பிட மாட்டேன், ஏனென்றால் எல்லாம் வல்லவர் என்னை கனிவோடு தீர்ப்பிட வேண்டும் என்று நான் எதிர்பார்க்கின்றேன் என்கின்றார். என்னுடைய அழைப்பு அன்பு செய்வதே. என் தாயாகிய திருச்சபையின் இதயத்தில் நான் அன்பாக இருக்கவே ஆசைப்படுகிறேன். பவுலடியாரைப் போல நான் எல்லாருக்கும் எல்லாமாக இருக்க ஆசைப்படுகிறேன் என்கிறார் தெரேசா. சண்டை சச்சரவுகளை வளர்க்கின்ற விவாதங்களில் ஈடுபடுவதை விட அவரவர் தங்கள் கருத்தை கொண்டிருந்து போகட்டும் என்று விட்டுவிடச் சொல்கிறார் தெரேசா. பிரியமானவர்களே, நாம் எத்தனை ஆண்டுகள் இந்த உலகத்திலே வாழ்கின்றோம் என்பது முக்கியமல்ல, எவ்வாறு வாழ்கின்றோம் என்பதுதான் முக்கியம். இன்றைக்கு புனித குழந்தை தெரசம்மாள் நம் எல்லாருக்கும் ஒரு உன்னதமான பாடம். இறைவனோடு ஆழமாக ஒன்றித்திருக்க, பார்வையாளர்களாக இல்லாமல் பங்கேற்பாளர்களாக மாற, நம்முடைய சகோதர சகோதரிகளோடு பொறுமையோடு இருக்க, அவர்களின் நற்பண்புகளை பாராட்ட, அவர்களிடமிருந்து கற்றுக்கொள்ள ஒவ்வொரு நாளும் சிறிய வழியில் புன்முறுவலால், அன்பான வார்த்தைகளால், சிறு சிறு செயல்களால் ஆண்டவருடைய அன்பை மற்றவர்களுக்கு வழங்க நமக்கு கற்றுக் கொடுக்கின்ற இவரை போல் வாழ ஆசிப்போம். அவர் நமக்காக பரிந்து பேசுவாராக. ஆமேன்.